வணக்கம் ஐயா. நேற்று இயற்கை வனப்பு வகுப்பு மிகவும் அருமையாக இருந்துச்சு ஐயா. அந்த இயற்கை வகுப்பில் வந்து எங்களுக்கு எங்கள் எங்கள் எங்களுக்கு எங்கள் நான் எங்கள் வயசுக்கு எங்கள் நாலேஜுக்கு எவ்வளோ புரியுமோ அதை தெள்ள தெளிவாக நீங்கள் சொன்னீங்க ஐயா. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. அதாவது நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு ச ஒவ்வொரு இதுவும் எடுக்கிறப்ப நிறுத்தி நிதானமாக எடுத்தீங்க ஐயா. அது ரொம்ப எங்களுக்கு நல்லா நல்லா புரிஞ்சிச்சிங்க ஐயா. இயற்கை மருத்துவம்னா என்ன, இயற்கை மருத்துவத்தை அதனுடைய கோட்பாடு என்னென்ன, எந்தெந்த நோய்களுக்கு இயற்கை மருத்துவம் வேலை செய்யும், எந்தெந்த நோய்களுக்கு இயற்கை மருத்துவம் வேலை செய்யாது அப்படிங்கிறதையும், பஞ்சபூதங்கள் மூலமாக நம்ம இயற்கை மருத்துவத்தை எப்படி கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறதையும், அப்புறம் வந்து என்னென்ன என்னென்ன வழிமுறையில் வந்து உடம்பை வந்து கழிவு நீக்கிறதுக்கு என்னென்ன உணவு நம்ம சாப்பிடணும், கழிவு உடம்பை க வலு வலிமைப்படுத்துறதுக்கு என்னென்ன உணவு சாப்பிடணும், ரத்த சுத்திகரிப்புக்கு என்னென்ன மருந்து என்னென்ன உணவு சாப்பிடணும், அப்புறம் வந்து இயற்கை மூலிகை பொடி எப்படி செய்யணும், அப்புறம் இயற்கையிலேயே ஊறுகாய் தயாரிக்கிறது சாப்பிடணும் அப்படிலாம் சொன்னீங்க ஐயா. ரொம்ப கீரையினுடைய மையம் கீரையினுடைய தத்துவத்தை பற்றி சொன்னீங்க ஐயா. கீரையை நம்ம எதுக்கெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க ஐயா. ரொம்ப நல்லா இருந்துச்சு ஐயா. அதாவது இந்த இயற்கை மருத்துவம் என்னென்னா, அதாவது நம்ம உணவை தான் மருந்தாக எடுத்துக்கொள்ளணுங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க ஐயா. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. அப்புறம் வந்து உடற்பயிற்சி செய்யணும், அப்புறம் வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை வந்து மாற்றணும், வாழ்க்கை முறையை மாற்றணும்னு சொன்னீங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதன் மூலம் வந்து நமக்கு வந்து தனக்கு தானே எப்படி வைத்தியர் ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம இதை கற்றுக்கிட்டோன்னா, நம்மளும் கற்றுக்கிட்டு அதை நாலு பேருக்கு சொல்லலாங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோன்னா புரிஞ்சுக்கிட்டேன் ஐயா. கோட்பாடுன்னா நோயும் ஒன்றே சிகிச்சையும் ஒன்றே, இந்த நோய்க்கு இந்த சிகிச்சை நம்ம செய்யலாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஐயா. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. அப்புறம் அஞ்சு ஊ பற்றி சொன்னீங்க ஐயா, அது நல்லா இருந்துச்சுங்க ஐயா. அஞ்சு ஆ பற்றி சொன்னீங்க, அது நல்லா இருந்துச்சுங்க ஐயா. பஞ்சபூதங்களில் வந்து பஞ்சபூத அந்த பஞ்சபூத நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், அதை வச்சு நம்ம எப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிகிச்சை இருக்கிறது, அந்த சிகிச்சையை வச்சு நம்ம செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொன்னீங்க ஐயா. அப்புறம் வந்து ரத்தத்தை சுத்த சுத்திகரிப்புக்கு வந்து நம்ம என்னென்ன பழங்கள், என்ன சாறு உள்ள பழங்கள் என்ன சாப்பிட்லாம், சாறு இல்லாத பழங்கள்லாம் என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னீங்க ஐயா. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஐயா. அப்புறம் வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி வந்து நம்ம கழிவு நீக்கிறதுக்கு மருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்க ஐயா. அப்புறம் அப்புறம் வந்து அதாவது ச ஒரு ஒரே காய் ஒரு இந்த காயை வந்து நம்ம சலாட்டாகவும் பயன்படுத்தலாம், கீராவும் பயன்படுத்தலாம், காயை கூட்டாகவும் கடு பயன்படுத்தலாம், பொரியலாகவும் பயன்படுத்தலாங்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. அப்புறம் வந்து இப்போ உருளைக்கிழங்குனா நிறைய பேர் உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த உருளைக்கிழங்கையே நம்ம நீங்கள் எப்படிலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னீங்க சொன்னீங்க ஐயா. அது வாய்வு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை சாப்பிட்றதுக்கு ஒதுக்குவாங்க. அதையுமே நீங்கள் எப்படிலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னீங்க ஐயா. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா. அப்புறம் வந்து நம்ம வந்து கீரைகளை வந்து நம்ம எப்படி எந்த அது வந்து சத்துள்ள க கழிவு நீக்க கீரையை வந்து எது எதெல்லாம் இருக்குது, அந்தந்த எந்தெந்த கீரையிலலாம் நம்ம எப்படி எப்படிலாம் சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் நல்லா தெளிவாக சொன்னீங்க ஐயா. காய்கறிகளை எப்படி சாப்பிடணும் அப்படி சொன்னீங்க ஐயா. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு ஐயா. அப்புறம் வந்து கழிவு நீக்கிறதுக்கு வந்து இந்த கஞ்சி வகைகள் நம்ம எப்படிலாம் கழிவறை கஞ்சி வந்து எப்படி சாப்பிடணும்னு சொன்னீங்க. ரொம்ப முக்கியம் வந்து சிறுதானியங்களை வந்து நம்ம அன்றாட உணவில் நம்ம எடுத்துக்கிடணும் அப்படிங்கிறதையும் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் ஐயா. இன்னும் அடுத்த கிளாஸ்லையும் வந்து இதில் வந்து நாங்கள் ஐயா இது இது எங்களுக்கு இது கொஞ்சம் இன்னும் மாற்றி சொல்லணுங்கிறது அந்த அளவுக்கு எதுவுமே இல்லைங்க ஐயா. எல்லாமே நல்லா தெளிவாக புரிஞ்சிச்சு, தெளிவாக கிளாஸ் எடுத்தீங்க ஐயா. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க ஐயா.